ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குரூப் 4க்கான செகண்ட் செலெக்ஷன் list வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து வரப்போகுது, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதாவது செகண்ட் list அப்படின்ற ஒன்று வந்தது அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. செகண்ட் லிஸ்ட்டில் அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பர், அதாவது அவங்களோட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எப்போ இருக்குது, செகண்ட் list அப்படின்றது வந்தால் எந்த டேட்டில் வரும், எப்போ வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் list அப்படின்றது கண்டிப்பாக வரும், யாருமே கவலைப்படாதீங்க, செகண்ட் list வரும். ஆனால் அதில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட செலெக்ஷன் list வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிட்டுட்டாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான செலெக்ஷன் list. So யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து போட்டிருந்தோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். இல்லாட்ட பட்சத்தில் நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுவீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ சர்டிஃபிகேட்டை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கும் நல்ல ரேங்க் எடுத்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்க ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் அவங்களோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலை. ஸோ இதில் வந்து செகண்ட் list அப்படின்ற ஒன்று வெளியிடுவாங்களாக்கா, செகண்ட் லிஸ்ட்லேயாவது என் பேர் வருமா, அந்த மாதிரி நேற்றுலேருந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் list வெளியிட போகிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் முன்னுரிமை இருக்கும், எந்தெந்த ரேங்க்கில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அதற்கப்புறம் எந்த டேட்டில் எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வரும் அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டாவது பட்டியல், அதாவது இரண்டாவது பட்டியல் வந்து யாருக்கெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடியின இனங்கள் பதவிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் list வந்து போன தடவை, அதாவது கடந்த 2024 வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் list விட்ட கொஞ்ச நாட்கள்லேயே, அதாவது எந்த டேட்டில் வந்து லாஸ்ட் டைம் விட்டாங்க, அதற்கப்புறம் செகண்ட் list எந்த டேட்டில் வந்து விட்டாங்க அப்படின்றதையுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் நடந்த மாதிரி தான் லாஸ்ட் டைமும் நடந்தது. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜூனில் எக்ஸாம் நடந்தது, இதில் வந்து ஜூலை வந்து நடந்திருக்கு. அவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக செகண்ட் list அப்படின்ற ஒன்று வரும். சரி, ஓகே, யாருக்கெல்லாம் வந்து வரும், எந்த மாதிரியான மார்க் உடையவங்க, எந்த மாதிரியான ரேங்க் உடையவர்களுக்கெல்லாம் வந்து வருது? லாஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அக்டோபரில் இதே மாதிரி தான் அக்டோபரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுலேருந்து கொஞ்ச நாட்கள் வந்து கொடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து டாக்குமெண்ட் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் அந்த சமயத்திலும் வந்து மிஸ் பண்ணவங்க, அதாவது சர்டிஃபிகேட்டை சரியாக அப்லோட் பண்ண தெரியாமல் இல்லை டேட்டு முடிஞ்சு போயிடுச்சு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தடவை நீங்கள் சரிவர பண்ணாட்டி கூட உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிவர பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷன்ஸும் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது ஒரு PSTM வந்து இல்லை வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை முன்னுரிமை சான்றிதழுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் கடைசி டைமில் ஒரிஜினல் வந்து உங்களால் ஸ்கேன் பண்ணி அனுப்ப முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து நவம்பர் 7னா அதற்கப்புறமும் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் list வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேருந்து, அதாவது இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ பண்ணாதவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணுங்கள். ஆனால் இந்த செகண்ட் list அப்படின்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பாங்க. அதாவது இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து 2024லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்டோபரில் ரிலீஸ் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து நவம்பரில் செகண்ட் list வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து, அதாவது நவம்பர் மந்த்லேயுமே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு செகண்ட் list வந்து வெளியிடுவாங்க. ஸோ செகண்ட் list அப்படின்ற ஒன்று வெளியிட்டாங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது, யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகும், கண்டிப்பாக வந்து PWD candidate, widow candidate, இவங்களுக்கெல்லாம் லோவர் விஷன்ஸ், இவங்கெல்லாம் நேற்றே வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமாக்கா, எங்களுக்கு வந்து செகண்ட் list வருமா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. கண்டிப்பாக செகண்ட் list அப்படின்ற ஒன்று வரும். ஸோ வராதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கவலைப்படாமல் இருங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் list வருவதற்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓவரால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ஒரு 700 இல்லை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு சொல்லியிருந்தது. ஸோ இதுலேருந்து ஒரு 100 மார்க் கம்மி 600க்குள்ளே ஜென்ரல் கேட்டகரியை நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஜென்ரலை பொறுத்தளவில் 600, பிசிஏ பொறுத்தளவில் 500, பிசிஎம்மை பொறுத்தளவில் நீங்கள் வந்து ஒரு 80 ரேங்க்குள்ளே இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் எம்பிசியை பொறுத்தளவில் 400 ரேங்க்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேயே ப்ரையாரிட்டி இருக்கிறவங்க பிஎஸ்டிஎம், அதுக்கப்புறம் முன்னுரிமை சான்றிதழ்கள்லாம் விடோ கேட்டகரி, லோவர் விஷன்ஸ், அப்புறம் டிசபிலிட்டி பர்சன்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர்றதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க ஒரு முன்னுரிமை இல்லை அப்படிங்கும்போது முன்னுரிமை இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எஸ்சியை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு 450 அந்த மாதிரி இருந்தீங்க, 450 ரேங்க்குள்ளே உங்களோட கம்யூனல் ரேங்க் வந்து இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எஸ்சிஏ பொறுத்தளவில் வந்து நீங்கள் 100 ரேங்க்குள்ளே இல்லை 90 ரேங்க்குள்ளே இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வரல அப்படின்ற பட்சத்தில் செகண்ட் லிஸ்ட்டில் வந்து உங்களோட பேர் வரலாம். அதே மாதிரி எஸ்டியை பொறுத்தளவில் ஒரு 80 70 அந்த மாதிரியான ரேஞ்சில் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட்டில் உங்களோட பேர் வந்து வரும். ஸோ செகண்ட் list வந்து எக்ஸாக்டாக வந்து நம்ம இந்த தேதியில் தான் வரும் அப்படின்றது சொல்ல முடியாது. லாஸ்ட் டைம் விட்டது போலவே இந்த ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் list அப்படின்ற ஒன்று வெளியிடுவாங்க. ஆனால் செகண்ட் list வெளியிடுவாங்க. ஸோ அதை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. ஸோ வராதவங்க இதுவரை நான் சொன்ன இந்த ரேங்க்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் யாருக்காவது ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்தது இல்லை வந்து செகண்ட் லிஸ்ட்டில் என்ன இந்த மார்க் இந்த ரேங்க் எடுத்திருக்கேன் வருமா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.